மார்னிங் ஆக்டிவிட்டி பார்க்கும்போது பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு கேங் வந்து பயங்கரமாக எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கேங், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கேங். இதில் ஜாக்லின் கேங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சப்போர்ட் இருக்காது, ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அவங்க அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விஷால் கேங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சப்போர்ட் இருக்கும். அருணும் விஷால் அடிக்க மாட்டார், அது மாதிரி விஷாலும் பார்த்தீங்கன்னா அருண் அடிக்க மாட்டார். இவனுங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான கேம் ப்ளே பண்ணிப்பானுங்க. ஸோ இது யாராவது வந்து உடைக்க மாட்டானுங்களா, விஷாலை திருப்பி திருப்பி நீ இந்த மாதிரி கேம் ப்ளே பண்ணுற ப்ளே பண்ணுற எவனா சொல்ல மாட்டானுங்களா யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் தான் இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யார் பப்பட்டு யார் பப்பட் மாஸ்டர் அப்படின்ற மாதிரி வந்தது. இதில் ரயன் பண்ண சம்பவம் இருக்குல்ல, சீரியஸ்லி தரமான சம்பவம் தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அதை பண்ணுவாருன்னு நினைச்சேன். ஆக்சுவலி யார் பப்பட் மாஸ்டர் அப்படின்னும் போது ஒன்று விஷால சொல்லுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தா நான் சொல்லவே இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராணவன் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் வேற ஒரு ஆங்கிள் யோசிச்சு இந்த மாதிரி வந்து இன்னசென்ட்டாக காமிச்சு அதனால அவன் பப்பட் மாஸ்டரா இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஒர்த்தா தெரியல. ஆனால் இவர் ரயன் சொன்னார் பாருங்க, உண்மையிலே சொல்றேன், எப்படி சொல்றது, மூஞ்சிக்கு நேராக ஒருத்தனை வந்து நீ கொடுத்ததுக்கு திருப்பி கொடுக்கணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் ரயன் பண்ணது இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜாக் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சொல்றாரு, ஜாக்லின் வந்து பப்பட் மாஸ்டர், இவங்கெல்லாம் பப்பட் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்றாருல. ஸோ அந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க டீம்ல இருக்காங்க, இவங்க டீம்ல வந்து குறை சொல்லணும். இப்போ யாருமே என்ன ஆயிடுதுன்னா விஷாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டராகவே கன்சிடர் பண்றது இல்லை. என்னன்னு அதாவது இந்த இந்த கான்செப்ட் வச்சு சொல்றேன், இந்த பப்பட் மாஸ்டர்ன்ற விஷயத்துல பார்த்தீங்கன்னா விஷால் தான் இங்கே கீ கொடுக்குறது. அதாவது அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக போய் கீ கொடுத்து விடுறது, மச்சான் இந்த மாதிரி தான் மச்சான் முத்து பண்றான், இந்த மாதிரி தான் மச்சான் அவன் பண்றான் அப்படின்ற மாதிரி எல்லா கீயும் கொடுத்து விடுறது. கீயை கொடுத்து விட்டு இங்க வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா இருக்குது. அதை தான் பார்த்தீங்கன்னா நீங்க ரயன் பண்ணது வந்து தரமான சம்பவம். ஏன்னா எல்லாரும் முன்னாடி பார்த்தீங்கன்னா இவன் தான் இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு சம்பவத்திலையும் பார்த்தீங்கன்னா விஷால் தான் பண்றான் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இங்க மூஞ்சிக்கு நேரம் ஒருத்தர் முன்னாடி சொல்லணும், எல்லாருக்கும் முன்னாடி சொல்லணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் சொன்னா பார்த்தா எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவனுங்க கேங்குள்ள ஒரு விஷயம் பண்றானுங்களா அது வந்து வெளியே தெரியும். இப்போ இவனுங்க கேங்குள்ள வந்து பண்றது வந்து வெளியவே தெரிய மாட்டுது. அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா யாருமே பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றதே இல்லை. இப்போ அருண் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேம் விளாட்றான்னு சொல்றாங்க. யார் கீ கொடுக்குறது? விஷால் தான் கீ கொடுக்குறது. விஷால் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே முத்துக்கு அகைன்ஸ்டா நீ பேசு பேசுன்னு பேசுன்னு சொல்லி பேச வச்சது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா விஷால் தான். விஷால் வெளியவே தெரிய மாட்டாப்ல. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரயன் வந்து பண்ணாப்ல. நான் முத்துக்கு எதிர்பார்த்தேன் இதை இதை பண்ணுவாப்ல, நான் முத்து இதை பண்ணல. அவரோட யோசனை வந்து வேற ஏதோ ஒன்று விட்டு தள்ளுங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் அருண் வந்தார்ல, அருண் வந்து பார்த்தீங்கன்னா முத்து தான் இங்கே வந்து பப்பட் மாஸ்டர், சாச்சனா தான் வந்து பப்பட் அப்படின்றாரு. ஓகே, சாச்சனா முத்து வந்து பப்பட் மாஸ்டர், பப்பட் சாச்சனா தான் வச்சுக்கோ. ஏன்னா அருண் வந்தாலே எப்பவுமே தெரியும், டப்பா வந்து எப்பவுமே எப்படி சொல்றது, டபுக்கு டப்பா வந்தாலே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் சொல்லுவார். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு வன்மம் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றது கிளீனாக தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி முத்துக்குமரன் இங்கே வந்து விஷால சொல்லுவார் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அது நடக்கல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக ரயன் வந்தாரோ இல்லை அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே விஷால் மேலே இந்த காண்டு இருக்குதோ இல்லையோ தெரியல. ஆனால் இன்னைக்கு பண்ண சம்பவம் வந்து தரமான சம்பவமாக தோணுது. ஏன்னா இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இவனுங்க கேங் வந்து இவனுங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு டீம் கேம் ஆடிக்கிட்டே இருக்கானுங்க. விஷாலு, அருண், தர்ஷிகா, அதுக்கு சத்யா, இவனுங்க ஒரு பக்காவான டீமாக இருக்கானுங்க. நான் சொல்றது இந்த டாஸ்க் விஷயத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இவனுங்க ஒரு டீமாக தான் இருக்கானுங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் விட்டு கொடுக்கறதே இல்லை. ஸோ இதை வந்து இப்போ ஜாக்லின் வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஆமா நாங்கள் ஒரு கேங் அப்படின்ற மாதிரி அவங்க ஒத்துக்கிட்டாங்களே. ஸோ அந்த மாதிரி இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து வெளியே காமிச்சிக்காமையே சைலண்டாக ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ அதை அதை வந்து எவன் தான் வெளியே கொண்டு வர போகிறது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டோம். இன்னைக்கான மார்னிங் டாஸ்க்கை பார்க்கும்போது ரயன் பண்ணது தரமான சம்பவமாக தான் எனக்கு என்னமோ தோணுச்சு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.